ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சாதனா தன் வீட்டிற்கு வந்து தன் உடைகள் ஒன்றிரண்டை எடுத்துக்கொண்டு கௌரி சங்கரின் வீட்டிற்கு வந்து விட்டாள். மாலை தன் அலுவல் வேலைகளை முடித்தவள் ஹாலுக்கு வந்து கௌரி சங்கரின் அம்மா பாட்டியோடு அமர்ந்திருக்க வீட்டிற்கு வந்த கௌரி, அம்மா தலை பயங்கரமா வலிக்குது, ஒரு டீ போட்டு சாதனா கிட்ட கொடுத்து அனுப்புறீங்களா என்றவன் மாடிக்கு சென்றான். காலையே நெருப்பாக கொதிக்கும் காய்ச்சலோடு அல்லவா அவன் வேலைக்கு சென்றான். அது சாதனாவுக்கு மட்டும் அல்லவா தெரியும். மாடி ஏறி செல்பவனையே இமைக்காமல் அவள் பார்த்து கொண்டிருக்க அவனது அம்மாவும் அவனையே பார்த்தபடி, சாதனா, கௌரி நல்லாதானே இருக்கான் என்றார். என்ன சொல்வது என்று யோசித்தவள், இல்ல ஆண்டி, காலையில் அவருக்கு கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சிட்டு இருந்தது. அப்படியா? அது ஏமா நீ என்கிட்ட சொல்லல? காய்ச்சல் அடிச்சாலும் உடம்புக்கு முடியாட்டியும் லீவு மட்டும் போட மாட்டான். இவனை என்னன்னு சொல்றது? நான் சுக்கு மிளகெல்லாம் போட்டு காப்பி போட்டு கொடுக்குறேன், அதை கொண்டு போய் அவனுக்கு கொடு. அப்புறம் அங்க மேஜையில அமிர்த அஞ்சன் இல்ல விக்ஸி ஏதாவது இருக்கும், எடுத்து நெத்தியில கொஞ்சம் போட்டு விடுமா. சரி ஆண்டி. சில நிமிடங்களில் சுக்கு காப்பி போட்டு சாதனாவிடம் கொடுத்து அனுப்பினார். என்னதான் அகிலா கௌரி சங்கரை நம்ப வேண்டாம் என்று சாதனாவிடம் கூறியிருந்தாலும் இன்றைய நிகழ்வு அவள் மனதை அப்படியே புரட்டி போட்டு விட்டது. அவள் மனம் அவன் பக்கமாக சாயவும் ஆரம்பித்திருந்தது. சாதனா அறைக்கு வரும்போது தரையில் பாய் விரித்து விழி மூடி படுத்திருக்கிறான் கௌரி. அதை கண்டதும் ஏனோ அவள் மனம் வலித்தது. சாதனா அவன் அருகில் வந்ததும் அதை அவன் எப்படி கண்டுபிடித்தான் என்று தெரியவில்லை. சட்டென்று விழிகளை திறந்தான். நீங்க ஏன் கீழே படுத்திருக்கீங்க? காய்ச்சல் அடிக்குது, உடம்பு வேற வலிக்கும், பெட்ல படுத்திருக்கலாமே. எழுந்து அமர்ந்தவன் அவள் நீட்டிய காப்பியை வாங்கி கொண்டான். நான் பெட்ல படுத்தா நீ எங்க படுப்ப? உங்களுக்கு குணமாகிற வரைக்கும் நான் கீழே படுத்துக்கிறேன், அதனால என்ன இருக்கு? உன்னை கீழே படுக்க வச்சுட்டு நான் எப்படி பெட்ல படுக்கிறது? நான் கீழே படுத்துக்கிறேன். படுக்கையை பார்த்த சாதனா, பெட்டு பெரிய பெட்டு தானே, நீங்க மேல படுத்தாலும் நானும் பெட்லயே படுத்துக்கிறேன், நீங்க கீழே படுக்க வேண்டாம், பிளீஸ், மேல படுங்க, குணமாகிற வரைக்குமாவது மேல படுங்க. புன்னகைத்தவன் எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர, அடப்பாவி, இப்படி சொல்றதுக்காகவே காத்திருந்தியோ? முணுமுணுத்தவளை பார்த்து புன்னகைத்தவன், என்ன சொன்ன? இல்ல தலை வலிக்குதுன்னு சொன்னீங்களே, விக்ஸ் ஏதாவது போட்டு விடணுமா? போட்டு விட்டா நல்லாதான் இருக்கும். கண் சிமிட்டியபடி அவன் கூற, அவன் கையில் கட்டப்பட்டிருக்கும் கட்டை பார்த்தவள், கையில் அடிபட்டிருக்கு, அதனாலதான் காய்ச்சலோ? ஆமா, டாக்டர் சொல்லிதான் அனுப்புனாங்க. 2 நாள் காய்ச்சல் இருக்கும், நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க. லீவ் எடுக்க முடியாத நிலைமை.
கல்யாணத்துக்காக ஒரு வாரம் லீவ் எடுத்திருந்தேன் இல்லையா? கல்யாணத்துக்கு லீவ் எடுத்தீங்க சரி, ஆனா ஒரு நாள் கூட நீங்க வீட்டுல இருக்கலையே, வேலை வேலைன்னு தானே அலைஞ்சிட்டு இருந்தீங்க. இப்ப உடம்பு முடியல, 2 நாள் லீவ் போட்டா என்ன? பரவாயில்லையே, என் பொண்டாட்டிக்கு என் மேல பாசம் எல்லாம் வருது. பாசம் எல்லாம் கிடையாது, உடம்பு முடியாம இருக்கிறதுனால பேசுறேன் அவ்வளவுதான். நீங்க இல்ல, உங்க இடத்துல யாரா இருந்தாலும் நான் இப்படிதான் பேசியிருப்பேன். மேஜையை நோக்கி நடந்தவள் மேஜை இழுப்பறையை திறந்து அமிர்தாஞ்சனை எடுத்து கொண்டு வந்தாள். இதற்கிடையில் காப்பியை குடித்துவிட்டு கப்பை டீப்போ மீது வைத்தவன் படுக்கையில் சாய்ந்திருந்தான். அருகில் வந்து அமர்ந்தவள் அவன் நெற்றியில் இதமாக அமிர்தாஞ்சனை போட்டுவிட்டாள். அவளது விரல் பட்டதும் அவன் தலைவலி காணாமலே போனது. அவள் கைப்பட்டதும் தலைவலி காணாமலே போனது. அவன் முகத்தில் தெரிந்த லேசான வலிகளின் கோடுகள் கூட இப்போது தெரியவில்லை. இதமாக சிறிது நேரம் வருடியவள் எழுந்து கொள்ள அவள் கரத்தை பிடித்தவன், எங்க போற என்றான். கீழே ஏதாவது வேலை இருக்கா? இல்ல. உன்னுடைய ஆபீஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ, அது இப்பந்தான் ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி முடிஞ்சது. அப்படின்னா நான் ஸ்டேஷன் போற வரைக்கும் என் பக்கத்துல உட்காரலாமே ப்ளீஸ். ஸ்டேஷன் போறீங்களா? ஆமா, ஒரு மணி நேரம் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஸ்டேஷன் போகணும். ரொம்ப முக்கியமான வேலைகள் எல்லாம் இருக்கு. அதை வேற யாரும் பார்க்க மாட்டாங்களா? நான் பார்க்க வேண்டிய வேலைகளை நான் தான் பார்க்கணும். நீ உட்காரு. அவள் கரத்தை பிடித்து தன் அருகில் அமர்த்தினான். அவள் அமர்ந்ததும் தன் தலையை உயர்த்தி அவள் மடியில் சாய்த்தவன் அவள் கரத்தை எடுத்து தன் மார்பிலும் வைத்துக் கொண்டான். அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. அவன் தன் மீது உயிராக தான் இருக்கிறான், காதலாக தான் இருக்கிறான். ஆனால் அதில் துளி அளவு கூட தனக்கு அவன் மீது இல்லையே என்ற குற்ற உணர்ச்சியும் அவள் மனதில் எழுந்தது. ஏனோ அவன் வெற்று மார்பில் அவன் எடுத்து வைத்த அவளது கரம் நடுங்குகிறது. அவன் உடல் நெருப்பாக கொதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. விழி மூடி படுத்திருப்பவனின் மார்பை இதமாக வருட வேண்டும் போல் இருக்கிறது. ஆனால் அகிலாவின் எச்சரிப்பு மனதை நெருடுகிறது. இவனை நம்புவதா வேண்டாமா? ஆனாலும் ஒரு நம்பிக்கை மனதின் ஒரு ஓரத்தில் உதயமாகிதான் இருக்கிறது. காய்ச்சலுக்கு டேப்லெட் எதுவும் எடுக்கலையா? இப்படி நெருப்பா கொதிக்குது. இப்பதான் டேப்லெட் போட்டேன். உடனே காய்ச்சல் குறையாது இல்லையா? விழிகளை திறக்காமலே அவன் கூற அவன் மார்பின் மீது எடுத்து வைத்த கரத்தை அவள் ஆட்டாமல் அசைக்காமல் அப்படியே ஒரு பூ மீது வைத்திருப்பது போல் வைத்திருந்தாள். சிறிது நேரத்திலேயே அவன் உறங்கிவிட்டான். அவன் எழும் வரை அவள் அப்படியே ஆடாமல் அசையாமல் அமர்ந்திருந்தாள். அலாரம் அடிக்கும் சத்தம் கேட்டதும் துள்ளி எழுந்தவன் அவள் மடியில் தான் தான் இப்போதும் படுத்திருக்கிறோம் என்று கண்டு, இவ்வளவு நேரமா இப்படியேவா உட்கார்ந்திருந்த? சாரி சாதனா, கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கணும்னு தோணிச்சு, ஆனா தூங்கிட்டேன். கால் வலிக்குதா? கால் வலிக்கவே செய்கிறது. ஆனாலும் இல்லை என்று தலையசைத்தாள். பொய் தானே? கால் வலிக்குது தானே? இல்லை என்று அவள் மீண்டும் தலையசைக்க, ஓகே, எனக்கு டைம் ஆகுது. குளியலறைக்கு சென்று திரும்பியவன் உடனே தயாராகியும் விட்டான். கண்ணாடி முன் நின்று தன்னை சரிபார்த்தவன், சாதனா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நீ உன்னுடைய ஃப்ரெண்ட் அகிலா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு. அதுதான் எல்லாருக்கும் நல்லதுன்னு எனக்கு தோணுது. கண்ணாடியில் தெரியும் சாதனாவை பார்த்தபடியே அவன் கூற அவள் முகம் சட்டென்று மாறியது. அதையும் அவன் கவனிக்கவே செய்தான். அடுத்த நொடி அவள் முகம் கோபத்தில் சிவந்து விட்டது. ஏன், எதுக்காக நான் என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும்னு சொல்றீங்க? எனக்கு அவளுடைய அண்ணன் அப்பா மேல எல்லாம் சந்தேகம் இருக்கு. அவங்கள காப்பாத்த உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை அவ மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. நான் சொல்றது உனக்கு புரியுதா சாதனா? அவ ஒரு நாளும் என் ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ்யூஸ் பண்ணல அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. அவளுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா உன்னையும் கூட்டிட்டு நேரா உங்க அப்பா ஆபீஸுக்கு போறா. அது ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ்யூஸ் பண்றதுதான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை அவ பாத்துக்கணும். உன்னை எதுக்காக அதுல இழுத்து விடுறா? ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆபத்துனா ஃப்ரெண்டு காப்பாத்தணும், அதுதானே ஃப்ரெண்ட்ஷிப். நீ அதை ஃப்ரெண்ட்ஷிப்னு நினைக்கிற, ஆனா அவ உன்னை யூஸ் பண்ணிக்கிறா. அதை நீங்க சொல்லாதீங்க. நீங்க சொன்னா நம்புற அளவு நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இடையில யார் வந்தாலும் அதை என்னால அனுமதிக்க முடியாது. சாதனா, ஃப்ரெண்ட்ஷிப்னா அது ஃப்ரெண்ட்ஷிப்போட நிக்கணும். உன்னுடைய அப்பா கிட்ட உதவி கேட்கிற அளவுக்கு போக கூடாது. அவனுக்கும் கோபம் வந்து விட்டது. அவனது குரலும் உயர்ந்தது. இன்னைக்கு உங்க அப்பா கிட்ட உதவி கேட்டவ நாளைக்கு என்கிட்டயும் உதவி கேட்க சொல்லுவா. உன் ஃப்ரெண்ட் அகிலாவுக்கு அறிவே கிடையாது. உனக்கு கூடவா இல்ல? நட்பு கண்ணை மறைக்கிற அளவு இருக்கக்கூடாது. அது மூளையையும் சேர்த்து செயலிழக்க செய்யும். மறந்துடாத. கோபமாக அறையிலிருந்து வெளியே சென்றான். நேராக காவல் நிலையம் வந்தவன் அனுப்பிரியா மசாஜ் சென்டரிலிருந்து அழைத்து வந்தவர்களை தனியாக ஒரு அறைக்கு அழைத்து வந்து பெண் காவலர்களின் முன்னிலையில் விசாரணை நடத்தினான். அவனுக்கு அதிர்ச்சி தரும் பல விஷயங்கள் அவர்களிடமிருந்து கிடைத்தது. நல்லவர்கள் என்று நம்பும் விஐபிகளின் முகத்திரை அந்த இடத்தில் கிழிந்து போவதை அவன் கண்டான். பல தப்பான தொழில்களின் துறைமுகமாக அனுப்பிரியா மசாஜ் சென்டர் இருந்திருக்கிறது என்பது அவனுக்கு புரிந்தது. விசாரணையின் தொடர்ச்சியாக இன்னும் ஒன்றிரண்டு அலுவலகங்களில் ரெய்டு நடத்தியவனுக்கு ஏமாற்றமில்லை. அனைவரையும் கைது செய்து சிறையில் தள்ளும் போதும் அகிலா அப்பா அண்ணனை அவனால் நெருங்க முடியவில்லை. சுதாரித்துக் கொண்டு அவர்கள் நல்லவர்கள் போல் நாடகமாடிக்கொண்டிருந்தனர். இரவு கௌரி சங்கர் வீடு திரும்பும் போது 3 மணி ஆகிவிட்டது. அறைக்குள் வந்தவன் விளக்கை போட தரையில் பாய் விரித்து படுத்திருக்கிறாள் சாதனா. தன்னை எப்படியெல்லாம் பகைத்துக் கொள்ள முடியுமோ, எப்படியெல்லாம் பழி வாங்க முடியுமோ அப்படியெல்லாம் அவள் பழி வாங்குகிறாள். மாலை அவளிடம் கோபமாக பேசியதற்கு தான் இந்த பழிவாங்கல். அவள் அருகில் வந்தவன் அவளை தூக்கி படுக்கையில் கிடத்தினான். அவள் விழித்து கொண்டாலும் ஆடாமல் அசையாமல் படுத்து விட்டாள். சிறிது நேரத்திலேயே அவனும் வந்து அவள் அருகில் படுத்துக் கொண்டான். அவன் கரம் அவள் இடையை சுற்றி வளைத்து தன்னோடு சேர்த்தது. அப்போதும் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் படுத்துக் கொண்டாள். அவன் அருகாமை அவளுக்கு பிடித்துதான் இருக்கிறது. அவன் இதழ்கள் அவள் நெற்றியில் இதமாக பதிந்தன.
அவள் இப்போதும் அசையவில்லை. விழித்துக் கொண்டாள் என்று அவனுக்கும் தெரியும். அவளை வாரி எடுத்து தன் மார்பில் போட்டவன் அவள் நழுவி கீழே செல்ல விடாமல் தன் இரும்பு கரத்தில் சிறைப்படுத்தி கொண்டான். வேறு வழியின்றி அவன் மார்பில் சாய்ந்து உறங்கினாள் சாதனா. தொடர்ந்து வந்த நாட்களிலும் இந்த நாடகம் அப்படியே அரங்கேறியது. அவள் தரையில் படுத்துக் கொள்வதும் அவளை தூக்கி அவன் படுக்கையில் படுக்க வைப்பதும் தன் மார்பில் சாய்த்து உறங்க வைப்பதுமாக நாட்கள் நகர்ந்தது. என்னதான் கௌரி சங்கர் அகிலாவோடு நெருங்கி பழகாதே என்று பல முறை சாதனாவை எச்சரித்தும் அவள் கேட்ட பாடில்லை. வேண்டுமென்றே அவன் கண்ணில் படுமாறு அவளோடு வெளியே செல்வதும் நெருங்கி பழகுவதுமாக இருக்க தன் பேச்சை அவள் கேட்கவில்லையே என்ற கோபம் கௌரி சங்கரின் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அதை கண்டு ரசித்த சாதனா மென்மேலும் அவன் கோபத்தை தூண்டிவிடும் விதமாக நடந்து கொண்டாள். அவளிடம் சிறிது நெருக்கம் காட்டியவன் அவளது இந்த செயலால் அவளிடமிருந்து விலக ஆரம்பித்தான். அன்று இரவு கௌரி சங்கர் வரும்போது சாதனா வழக்கம் போல் தரையில் படுத்திருக்கிறாள். அதை பொருட்படுத்தாது அவன் வெறும் தரையில் படுத்துக்கொள்ள பதறிப்போனவள் எழுந்து படுக்கைக்கு மாறினாள். ஆனால் அவன் அப்போதும் தரையிலேயே படுத்துக் கொண்டான். மறுநாள் அவன் வரும்போது சாதனா படுக்கையில் தான் படுத்திருந்தாள். ஆனால் அவன் அவளோடு படுக்கவில்லை. பாய் விரித்து தரையில் படுத்துக் கொண்டான். அவனது அந்த கோபத்தை கூட அவள் மனம் ரசிக்கவே செய்தது. பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.